Welcome to our Aanmeega Kalanjiyam channel. கிருஷ்ண ஜெயந்தி சிறப்பு பதிவாக காஞ்சி பெரியவா கிருஷ்ண ஜெயந்தி அன்று என்ன செய்வார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கிருஷ்ண ஜெயந்திக்கு ஒரு வாரம் முன்னதாகவே காஞ்சி மடத்தில் மகா பெரியவா முன்னிலையில் காலையில் பாகவத பாராயணம், மாலையில் உபன்யாசம் நடக்கும். பொறுமை, சகிப்புத்தன்மை, துன்பங்களை ஏற்கும் மனப்பக்குவம் குறித்து பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ள நெறிமுறைகள் குறித்து கிருஷ்ண தத்துவம் என்ற தலைப்பில் பெரியவா உரையாற்றுவார். பஜகோவிந்தம், விஷ்ணு சகஸ்ரநாமம், கிருஷ்ண துதி போன்ற பாடல்கள் பாடப்படும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று அதிகாலையில் பெரியவா ஜபம், தபஸ், பூஜைகளை மேற்கொள்வார். அன்று முழுவதும் அவர் சாப்பிட மாட்டார், உபவாசமே மேற்கொள்வார். இரவு 11 மணிக்கு ஜெயந்தி பூஜை துவங்கும். காரணம், கிருஷ்ணர் பிறந்தது இரவு வேளை என்பதால். இதில் ஒரு விசேஷம் என்னவென்றால், நாம் எல்லாருமே கிருஷ்ணருக்கு பிடித்தது வெள்ளச்சீடை, உப்புச்சீடை, தட்டை, முறுக்கு, தேன்குழல், வெண்ணெய், நாவல் பழம், பால் பாயசம், லட்டு, வடை என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறோம். பெரியவா இவை எல்லாவற்றையுமே கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியம் செய்வார். ஆனால் அநேகருக்கு தெரியாத இன்னொன்றும் நெய்வேத்தியத்தில் இடம்பெற்றிருக்கும். அதுதான் புளியம்பிஞ்சு. கிருஷ்ணர் கோகுலத்தில் வசித்த போது அல்லது சுதாமாவுடன் குருகுலத்தில் படித்த காலத்தில் புளியம்பிஞ்சு சாப்பிட்டிருக்க வேண்டும். பக்தர்களின் மனங்களில் ஏறி நின்றவருக்கு மரம் ஏறுவது பெரிய விஷயமா என்ன? குழந்தைகள் கிருஷ்ணர் வேடமணிந்து கோலாட்டம், கும்மி அடிப்பதை ரசித்து பார்ப்பார் பெரியவா. மறுநாள் காலையில் ஸ்நானம் முடித்து திரிபுர சுந்தரி சமேத சந்திரமௌலீஸ்வரர் பூஜை முடித்த பிறகே பிக்ஷை ஏற்க வருவார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இதுபோல் மகா பெரியவா மகிமைகளை நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.